பூமியின் தென்துருவப் பகுதியில் அமைந்துள்ள ஐந்தாவது பெரிய கண்டம் அண்டார்டிகா. பூமியின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் பத்து சதவிகிதம் அண்டார்டிகா கண்டமாகும். இக்கண்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் தொன்னூற்றி எட்டு சதவிகித நிலம் உறைபனியால் மூடப்பட்டுள்ளன. உலகிலேயே இக்கண்டம்தான் மிகவும் குளிர்ந்த பகுதியாகும். இதனால் இந்த கண்டத்தில் மனிதர்கள் வசிப்பதில்லை. உலகத்திலேயே எங்கேயும் இல்லாத அளவிற்கு தாங்க முடியாத குளிர் இக்கண்டத்தில் நிலவுகிறது. இந்த கண்டமானது சுமார் ஆறாயிரம் அடி ஆழத்திற்கு பனிப்பாறைகளாலே மூடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே இந்த கண்டத்திலே மனிதர்களால் வசிக்க முடிவதில்லை. உலகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் ஆராய்ச்சியாளர்கள் இக்கண்டத்திற்கு வந்து ஆராய்ச்சிகளை செய்துவிட்டு திரும்பிச் செல்லுகிறார்கள். அண்டார்டிகா கண்டத்தில் நிலவும் தட்ப வெப்பநிலையை அறிந்தால் நமது உடல் சில்லிட்டு போகும். அண்டார்டிகா கண்டத்தின் தட்ப வெப்பநிலை குளிர்காலத்தில் மைனஸ் எழுபது பாகை செல்சியஸ் ஆகவும் கோடைக்காலத்தில் மைனஸ் முப்பத்தைந்து பாகை செல்சியஸ் ஆகவும் உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டில் இக்கண்டத்தில் அமைந்த வோஸ்டாக் எனும் இடத்தில் தட்ப வெப்பநிலையானது மைனஸ் தொன்னூறு பாகை செல்சியஸ் என பதிவாகியுள்ளது.